பத்தொன்பதில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் அப்பொழுது எங்களோடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் கூட்டணியில் பாரதிய ஜனதா கட்சி இருந்தது தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இருந்தது பாட்டாளி மக்கள் கட்சி இருந்தது புதிய நீதி கட்சி இருந்தது புதிய தமிழகம் இருந்தது ஜி கே பாசன் தமிழ் மாநில காங்கிரஸ் இருந்தது இவ்வளவு கூட்டணியில் பத்தொன்பதில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் நாங்கள் வாங்கிய நாங்கள் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு தேசிய முற்போக்கு திராவிட இப்போது நாங்கள் வாங்கிய வாக்கு சதவீதம்

திராவிட முன்னேற்ற கழகம் குறைந்திருக்கிறது இரண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கும் இருபத்தி நாலுக்கும் கடகத்துடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் தலைமை இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் இரண்டு விழுக்காடுகள் கூட பெற்று இருபது புள்ளி நாற்பத்தி மூணு விழுக்காடுகள் நாற்பத்தி ஆறு விழுக்காடுகள் இதிலிருந்தே கட்சி கடகத்துடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியால் அவர்கள் அந்த என்பதை கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி அஞ்சாயிரம் வாக்கு வித்தியாசமே வெற்றி கேட்டிருந்தான் அந்த அடிப்படையில் தமிழகம் முழுவதும் குறைந்தபட்சத்தினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் தேசிய கட்சிகளோடு இணைந்து தேர்தல் நடத்தில் இருப்பதால் தமிழ்நாடு மக்களுடைய ஜீவாதார உரிமைகளை காப்பாற்றுவதற்கு அந்த தேசிய கட்சிகள் வருகிறதா வரலாற்றில் எந்த தேசிய கட்சியும் தமிழ்நாட்டினுடைய தீவாதார உரிமையை காப்பாற்றுவதற்கு ஆட்சியில் இருக்கின்ற பொழுது பக்கவளமாக இருப்பதை இல்லை என்ற வரலாறு இருக்கிறது அதற்கு ஒரே ஒரு உதாரணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டில் இணைதேவ் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தலைமையில் கூட்டணியில் அன்று தென் தமிழ தென் தென் மாநிலத்திலேயே பாரதிய ஜனதா கட்சி கால் நேரம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியை அறிமுகப்படுத்தி அன்றைய பிரதமராக வர இருக்கின்ற மாண்பு மறைந்த வாஜ்பாய் அவர்களை சீரணி அரங்கத்தில் ஒரு மிகப்பெரிய மேடை போட்டு தேர்தல் களத்தில் நின்று வெற்றி பெற்று பாஜக கட்சியுடைய தலைவராக திரு அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களை பின்பு பதிமூன்று மாத காலத்தில் புரட்சி தலைவி அம்மாவில் நான்கை முறை சந்தித்து காவிரி நதிநீர் பிரச்சனை பற்றியும் முல்லைப்படியார் பிரச்சனை பற்றியும் பிரதமரத்தில் எடுத்துச் சொல்லுகின்ற பொழுது அவர் பாரமுகமாக இருந்தார் அதை வைத்துக் கொண்டு புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் நம்முடைய நாட்டு மக்களுக்கு நம்முடைய மாநில மக்களுக்கு தேவையான வெளியேறினார் எந்த கட்சியும் ஒரு மத்தியில் ஆட்சி பொழுது அந்த ஆட்சியில் அங்கம் வைத்துக் கொண்டிருக்கின்ற பொழுது அந்த அதிகாரத்தை சுவைப்பதற்காகத்தான் இருப்பார்கள் அதற்கு உதாரணம் திராவிட கழகம் ஆனால் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தன் மாநில தேவைகளை பூர்த்தி செய்யவில்லை என்ற உடனேயே அவர்கள் விளங்கிவிட்டார்கள் அதற்கு அவர் உதாரணம் ஆனால் திராவிட முன்னேற்றக் கழகம் அதே பாரதிய ஜனதா கட்சியோடு மத்தியில் ஆட்சி இருந்தது காங்கிரஸ் கட்சியோடு மத்தியில் ஆட்சி இருந்தது அவர்களால் இந்த காவல் நதி பிரச்சனையை அரசின் வாயிலாக முடிவு கொண்டு வர முடிந்துதான் முடியவில்லை மாறாக புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சட்ட போராட்டம் நீதிமன்றத்திற்கு சென்று உச்ச சென்று சென்றுதான் காவிரி நதி பிரச்சனை தீர்த்தார் அதைத் தொடர்ந்து எங்களுடைய பொதுச் செயலாளர் முதலமைச்சராக இருக்கும்போது அதற்கு ஒரு வடிவம் ஏற்படுத்தி கொடுத்தார்கள் இதை மனதில் நிறுத்திக் கொண்டுதான் எங்களுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் தேசிய கட்சிகள் எந்த சூழ்நிலையிலும் நமக்கு உதவாத இருக்கின்ற நேரத்தில் ஏன் அவர்களோடு நாம் கூறு சேர வேண்டும் நாம் நம் உரிமையை காப்பாற்றிக் கொள்வதற்காக நம் மக்களுக்கு செல்வது இதை எடுத்துச் சொல்வோம் மக்கள் வாக்களித்து நாம் நாடாளுமன்ற உறுப்பினராக செல்வோம் என்று சொன்னால் எப்படி இரண்டாயிரத்தி பதினாலில் காவிரி நதி பிரச்சனையில் முப்பத்தி எட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இருபத்தி இரண்டு நாட்கள் நாடாளுமன்றத்தை முடக்கி தன்னுடைய மாநிலத்துடைய கோரிக்கையை முன்வைத்தார்களோ அதை போல நாம் வெற்றி பெற்று யார் ஆட்சிக்கு வந்தாலும் நாம் தமிழ் மாநிலத்தை தமிழகத்துடைய உரிமைகளை வென்றெடுப்பதற்காக செல்வோம் என்றுதான் நாங்கள் தேர்தல் நின்று நின்றோம் அதுதான் எங்களுடைய யதார்த்தமான சிந்தனை முடிவு அதன் அடிப்படையில் தான் நாங்கள் நின்றோம் எங்களை பொறுத்த வரையில் தமிழ்நாடு மக்களுடைய நலனில் அக்கறை கொண்டுதான் நாங்கள் தேர்தல் நின்றோம் எங்களை பொறுத்த வரையில் மக்கள் எங்களுக்கு வாக்களித்திருந்தார்கள் வாக்களித்த மக்களுக்கு ஊடகங்களின் வாயிலாகவும் பத்திரிகையின் வாயிலாகவும் அனைத்து இந்திய அன்னாத முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் எங்களுடைய கழகத்துடைய பொதுச் செயலாளர்கள் சார்பாகவும் எங்களுடைய ஒவ்வொரு உழைக்கின்ற உழைத்த அன்பு செவ்வொரு சார்பாகவும் கூட்டணி கட்சி நண்பர்கள் சார்பாகவும் எங்களுடைய நன்றியை வாக்களித்த மக்களுக்கு வாக்காளர்கள் மக்களுக்கு தெரிவித்து அவர்கள் எந்த அளவிலே எந்த வகையிலே அவர்கள் தேர்தலை சந்தித்தார்கள் என்று நீங்கள் உற்றுநோக்கு என்று சொன்னால் அங்கே பணபலம் அதிகார பலம் படைபலம் இவை அனைத்தும் அங்கே வேகமாக சென்ற காரணத்தினால் ஒரு சில இடங்களிலே தவிர்க்க முடியாமல் சென்றிருக்கிறார் மாறாக நேர்மையாக தேர்தலை நான் சந்திக்கின்ற பொழுது நிச்சயமாக எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் முதன்மையான தான் இருப்போம் இரண்டாவது இந்த தேர்தலை பொறுத்தவரையில் கூட்டணி என்று வருகின்ற பொழுது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தான் பலமாக இருக்கிறது ஆனால் எ திராவிட முன்னேற்ற கழகம் அனைத்து கட்சிகளும் கூட்டணி நாடாளுமன்றத்தில் நாடாளுமன்ற தேர்தலில் எதிர்த்து இவ்வளவு வாக்குகளை பெற்றிருக்கிறோம் நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நடைபெறுகின்ற தேர்தலில் நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்தை தோற்கடித்து மீண்டும் புரட்சி தலைவிய அம்மாவுடைய ஆட்சியை திரு எடப்பாடியுடைய தலைமையிலே அமைப்போம் நாட்டு மக்களும் எங்களுக்கு வாக்களிப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள் என்பதை தெரிவித்தார் கோவை மாவட்டம் அண்ணாமலை செயல்படுவது ஊடகங்களில் பேசும் அதாவது பொய்சூள்வதிலே மிகப்பெரிய அல்ல அவர் அந்த கோவை நாடாளுமன்ற தேர்தலில் எவ்வளவு செலவழித்தார் யார் யார் செலவழித்தார்கள் யார் யாரெல்லாம் அங்கே படித்து பணியாற்றினார்கள் என்பதை அவர் மனசாட்சிக்கு எனவே இந்த தேர்தலில் எப்படி இருந்தாலும் நாங்கள் வெற்றி வாய்ப்பு எடுத்தாலும் கூட மக்களுடைய தீர்ப்பை ஏற்றுக்கொள்வோம் ஏற்றுக்கொண்டு அடுத்து வருகின்றன சட்டமன்ற தேர்தலில் எங்களுடைய பணி சிறப்பாக இருக்கும் ஏனென்று சொன்னால் இந்த ஆட்சியில் இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம் எல்லா நிலையிலும் தோல்வடைந்திருக்கிறது எல்லா நிலையிலும் தோல்வி மக்கள் பணியில் அவர்கள் சிந்திக்கும் அக்கறை காட்டுகிறது விலைவாசி உயர்ந்திருக்கிறது அரசின் வாயிலாகவே நிறைய வரி இழுத்து உதாரணத்திற்கு மின்சாரத்தை எடுத்துக்கொள் மின்சாரத்தை எடுத்துக்கொண்டால் நம்ம எங்களுடைய ஆட்சியில் ஒரு வீட்டுக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கட்டிக்கிட்டா சொன்னால் இப்பொழுது அதே வீட்டினுடைய ஓனர் ஆறாயிரம் ரூபாய் கட்ட வேண்டும் உள்ள இதையெல்லாம் மக்கள் நன்றாக குறார்கள் இது நாடாளுமன்ற தேர்தல் சட்டமன்ற தேர்தல் வருகின்ற பொழுது எதிரொலிக்கும் என்று தெரிவித்துள்ளது திமுகவுடைய வாக்கு சதவீதம் விரிவாக குறைந்திருக்கிறது அதிமுகவுடைய வாக்கு சதவீதம் ரெண்டு சதவீதம் கூறியிருக்கிறது ஆனால் பிற கட்சிகள் பார்க்கும்போது மூன்றாவது மூன்று சதவீதம் என்ற பாஜக இப்படி பதினோரு சதவீதம் இருக்குது அரசின் அங்கீகாரம் இல்லாத நாட்டில் கட்சிக்கு எட்டு சதவீதம் மக்கள் மனநிலை மாறும் அதாவது பாரதிய ஜனதா கட்சிக்கு கூடுதலான

எங்களுடைய கருத்துக்களையும் என்ன சந்திக்கறேன் பேச்சுக்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் and ஷேர் பண்ணுங்க மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க